விஜயகாந்த் எப்படி கடைசி காலகட்டங்கள் வச்சிருந்தாங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு ஐயா ஸ்டாலினோட நிலைமை. யாருக்குமே அது வெளியில தெரியாது. அவரை வந்து ஒரு பொம்மை மாதிரி காலையில எந்திரிச்சோட அலங்கரிச்சு ஜோடிச்சு கூட்டிட்டு வர்றாங்க, திரும்ப மாலை நேரத்துல கூட்டிட்டு போயிறாங்க. இவ்வளவுதானே தவிர நாட்டினுடைய அதாவது ஒரு உளவு பிரிவு முதலமைச்சர் நேரடியாக சந்தித்து பேசியது என்றால் இதுவரைக்கும் கிடையாது. ஆட்சிக்கு வந்த காலகட்டத்திலிருந்து இன்றைய வரைக்கும் இந்த 2.5 ஆண்டு 2.75 ஆண்டு காலகட்டத்துல ஒரு முதலமைச்சர் என்பவர் தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டினுடைய உளவு பிரிவு கிட்ட அவர் ரிப்போர்ட் வாங்கினதே கிடையாது. இங்க என்ன நடக்குதுன்னே அவருக்கு தெரியாது. அரசியல் சூழ்ச்சியா என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியாது. மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்கன்னு தெரியாது. சட்ட ஒழுங்கு என்ன பிரச்சனையில இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அவரை பொறுத்தளவு ஒன்னே ஒண்ணுதான், மயம் ஒரு பக்கம் மருமயம் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொத்துக்களை சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாம மீண்டும் ஒரு முறை இனிமேல் தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்க முடியாது. அப்ப வெளிநாடுகள்ல கோடிக்கணக்குல நாம சொத்துக்களை வாங்கி குமிச்சிடணும். கோடிக்கணக்குல சொத்துக்களை வாங்கி குமிச்சதுல நாமளும் நம்ம அடுத்த தலைமுறை செட்டில் ஆகுன்ற எண்ணத்துக்கு திமுக அமைச்சர்களும் திமுக தலைமையும் முடிவு வந்துருச்சு. இங்க முதலமைச்சர் என்பவர் பொம்மை முதலமைச்சர். பொம்மையால என்ன செய்ய முடியும்? எதுவுமே செய்ய முடியாது. அதனாலதான் இவ்வளவு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு காரணமும் ஒவ்வொரு அமைச்சர்கள்ன்றத மறந்துடாதீங்க.